ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம், தமிழ்நாடு உட்பட பத்து மாநிலங்களில் ஆட்சிகள் கலைக்கப்பட வாய்ப்பு. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தினால் ஏற்படுற தாக்கம் பற்றிய விவரங்கள் வெளியாக தொடங்கியிருக்கு. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடைமுறைக்கு வந்தா அதற்கு முன்னாடியே உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, மேற்கு வங்கம் உள்ளிட்ட சுமார் பத்து மாநிலங்களோட சட்டப்பேரவைகளை முன்கூட்டியே கலைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்கு. இதற்கு வரவிருக்க நாடாளுமன்ற கூட்டங்கள்ல பல்வேறு மசோதாக்கள் மற்றும் சட்ட திருத்தங்களை நிறைவேற்ற வேண்டியிருக்கு. இது எல்லாமே சுமூகமா முடிஞ்சா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மக்களவைத் தேர்தலோட இந்தியா முழுவதிலும் இருக்க மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடைபெறும். அப்படி நடைபெற்றா மட்டும்தான் தாக்கம் குறித்த தகவல்கள் வெளியாக தொடங்கியிருக்கு. கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சுமார் பத்து மாநில சட்டப்பேரவைகளுக்கு தேர்தல் நடைபெற்றுச்சு. இம்மாநிலங்கள்ல வர இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல ஆட்சி முடிவுக்கு வந்த பின் அவற்றுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல புதிய திட்டத்தின் கீழே தேர்தல் நடைபெறும். அது வரைக்கும் அம்மாநிலங்கள்ல காபந்து அரசுகள் தொடரவும் அல்லது குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு. இந்த பட்டியலில் இமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், கர்நாடகா, தெலுங்கானா, மேகாலயா, நாகாலாந்து, திரிபுரா, மிசோரம் ஆகிய இடங்களும் இடம்பெறுது. மேலும் இதனைத் தொடர்ந்து அடுத்து வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு, கேரளா, அசாம் மற்றும் மேற்கு வங்கத்துல இந்த மாதிரி உத்தரகாண்ட், பஞ்சாப், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த இரண்டு ஆண்டுகளிலும் ஆட்சிகள் அமைக்க மூன்று அல்லது அதற்கும் குறைவான வருடங்கள் மட்டும்தான் தொடரும் நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால ஆட்சிகள் கலைக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் பூஜ்ஜியமாக இருக்கு.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு etamilnews உடன் இணைந்திருங்கள்.